பிரம்மாவனுடைய மானச புத்திரர்கள்ல ஒருத்தர். பரமசிவன் வந்து கேட்கிறார், நீ வந்து எனக்கு வந்து புத்திரனாக பிறக்கணும். இந்த உடம்புக்கு அதிபதி அப்படின்னு சொல்றது வந்து முருகர். அதே மாதிரி இன்னொரு பேர் உண்டு, குஹன். குஹ்யம், குஹன் அப்படின்னு சொன்னாக்க ரகசியம்னு அர்த்தம். இந்த ஆக்கை நிலை வரைக்கும் இருக்கக்கூடிய அதிபதியாக இருப்பவரே வந்து முருகப்பெருமான் தான். நமக்கு வேணுங்கிற தன லாபங்கள் கிடைக்கும், நமக்கு வேணுங்கிற ஐஸ்வர்யம் கிடைக்கும். இப்போ வந்து தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான், முருகப்பெருமான் யார்? முருகப்பெருமான் இதற்கு முந்தின ஜென்மத்துல என்னவாக இருந்தார்? அவர் வந்து இந்த தேவர்களின் சேனைக்கு அதிபதியாக வந்தார். இப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்ச கதை. இப்போ தெரியாத கதை என்னதுனாக்கா, அவர் இதுக்கு முன்னாடி என்னவாக இருந்தார் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இது ஒரு ஓப்பனிங்கா இருக்கும். அதாவது பிரம்மாவின் புத்திரர்கள், பிரம்மாவின் புத்திரர்களுக்கு பேர் வந்து சனகாதி முனிவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம தமிழ்ல. இந்த சனகாதி முனிவர்கள்ல ஒருத்தர் தான் வந்து முருகப்பெருமானாக இருந்திருக்கார். அவர் அதாவது பிரம்மாவனுடைய மானச புத்திரர்கள்ல ஒருத்தர். இவர் வந்து நேச்சுரலா பிரம்மாவின் புத்திரன் சொல்லும்போது தவம் செய்வது, இறை வழிபாடு செய்வது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நேச்சுரலா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து இவருக்கு வந்து ஒரு சொப்னம் வருது. சொப்னம் வந்து அவருடைய தகப்பனை நம்ம பிரம்மா கிட்ட போய் கேட்குறார், என்ன இது, எனக்கு ஒரு கனவு வந்திருக்கு, கனவுல வந்து நான் வந்து தேவர்களை வந்து காட் பண்ணுறேன், எல்லாரையும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறேன், நானே வந்து சேனையை வந்து லீட் பண்ணி யுத்தத்துக்கு போகிறேன் அசுரர்களுக்கு அகெயின்ஸ்டா, இப்படி ஒரு கனவு வந்தது அப்படின்னதும் பிரம்மா சொல்கிறார், ஆமாம் இது உனக்கு வந்து இது ஒரு கனவாக வந்திருக்குனாக்கா இது வந்து நிஜமாகறதுக்குரிய ஒரு காலகட்டமும் வரும், இது ஃபியூச்சரில் வரலாம், உனக்கு இன்னொரு ஜென்மம் இருக்கு அப்படிங்கிறார். அப்போ வந்து அவர் வந்து இன்னொரு ஜென்மமா எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிச்சுட்டே போயிட்டார். போயிட்டு திரும்பி தவத்தில் உட்கார்ந்துருக்கார். ஒரு காலகட்டம் வரும் பொழுது அவருடைய தவநிலை வந்து ஒரு ஸ்டேஜா தாண்டி தாண்டி போறது. அதாவது பிராணன் வந்து குண்டலினி சக்தி ஏறும் பொழுது அவங்களுடைய அவேர்னஸ், அவங்களுடைய என்னன்னு சொல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து மாறிக்கிட்டே போகும். இப்போ மூலாதாரத்தை தாண்டும் பொழுது ஒரு நிலைக்கு வருவாங்க, மணிப்பூரகத்தை தாண்டும் பொழுது அவங்க ஒரு நிலைக்கு வருவாங்க, அநாகதத்தை தாண்டும் பொழுது ஒரு நிலைக்கு வருவாங்க, விஷுத்தியை தாண்டும் பொழுது ஒரு நிலைக்கு வருவாங்க. இப்படி அவர் வந்து விஷுத்தியை தாண்டும் போது பரமேஸ்வரன் நிலையை தாண்டக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துடுறார். அப்ப வந்து பரமேஸ்வரனும் பார்வதி தேவியும் ரெண்டு பேரும் ரிஷப வாகனத்துல நம்ம பிரதோஷ ரூபத்துல பிரதோஷ வழிபாட்டுக்குரிய அந்த இதுல வந்து தரிசனம் தராங்க. உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. இவர் வந்து தவத்துல ஆழ்ந்த தவத்துல இருந்து வெளியில எழுந்து, என்னப்பா நான் ஒண்ணுமே கேட்கலையே, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு தெரியாம சரின்னு சொல்லி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வந்து பேசுறார். அதாவது நான் வந்து பிரம்மாவனுடைய புத்திரன், நான் தவம் பண்றதுல வந்து ஒரு ஆச்சரியம் ஒண்ணுமே கிடையாது. இருந்தாலும் என் தவத்தை வந்து நீங்க வந்து கலைச்சிருக்கீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி. அதனால உங்களுக்கு என்ன வேண்டும், எனக்கு ஒண்ணும் வேண்டாம், உங்களுக்கு என்ன வேண்டும்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கிறார். கேட்கும்போது அந்த கேள்விக்கு வந்து மிக மெச்சி, இது இந்த மாதிரி ஒரு சூழல் வரணுங்கிறது வந்து ஆல்ரெடி இருக்கு. உடனே பரமசிவன் வந்து கேட்கிறார், நீ வந்து எனக்கு வந்து புத்திரனாக பிறக்கணும் அடுத்த ஜென்மால அப்படின்ன உடனே உனக்கு மட்டுமே நான் புத்திரனா பிறப்பேன் அப்படின்ட்டு ஒரு வாக்கை கொடுத்துட்டு போயிடுறார். அப்போ வந்து பார்வதி தேவிக்கு வந்து ஒரு பங்கீடு இல்லாத ஒரு சூழல்ல வந்து இப்படி சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ அதனால இவர் வந்து அக்னி பிழம்பாக பரமேஸ்வரனின் நெற்றிக்கண்ணில் இருக்கக்கூடிய அக்னி பிழம்பிலிருந்து 6 அக்னி பிழம்பாக பிறந்தவர் வந்து ஆறுமுகன். ஸோ இவர் வந்து இந்த 6 முகமும் வந்து அக்னி பிழம்பாக அதிலிருந்து வந்த ஒரு இதிகாசம். ஸோ இந்த காலகட்டத்தில் தான், அதனால தான் இப்போ முருகருடைய காலகட்டத்தில் தந்தைக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஒரு கட்டம் வரும். எப்படி ஒரு புத்திரன் வந்து தந்தைக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஒரு கட்டத்தில் வருவார்னாக்கா, இவர் அப்படிப்பட்ட ஒரு தவஞானியாக இருந்ததால் அந்த ஒரு காலகட்டம் அவங்களுக்கு வந்து வந்தது. அதே மாதிரி பிரம்மாவை வந்து சிறைப்பிடித்த ஒரு கதையும் வரும். பிரம்மாவை சிறைப்பிடித்தல்னா பிரம்மாங்கிறது என்னது? பிரம்மாங்கிறது வந்து படைத்தல் தொழிலை கொண்டவர்கள். படைத்தல் தொழில்னு சொல்லும்போது நம்ம மனம்தான் எல்லாத்தையும் படைக்கிறது. இப்போ வந்து முருகனுடைய இந்த சக்கரத்தை பார்த்தீங்கன்னாக்கா, யந்திர சக்கரத்தை பார்த்தீங்கன்னாக்கா, அது வந்து இப்படி ஒரு திரிகோணம், இப்படி ஒரு திரிகோணம், ஒரு ஸ்டார் ஷேப்ல இருக்கும். அதை சுத்தி சரவண பவ அப்படிங்கிற மந்திரம் வரும். இது என்னதுன்னா, மேல் நோக்கி போகக்கூடிய அக்னியும் கீழ் நோக்கி வரக்கூடிய அக்னியும் ரெண்டும் இணையக்கூடிய இடமாக அநாகத சக்கரத்தை குறிக்கிறது. அநாகதம்ங்கிறது வந்து நம்மளுடைய ஆத்மா ரிசைட் ஆகக்கூடிய இடம், நம்மளுடைய ஆத்மா இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை நம்ம வந்து ஆக்கிரமிக்கிறது அப்படின்னாக்கா அந்த பிரம்மா அப்படிங்கிற அந்த கிரியேஷன் ஃபோர்ஸ், நம்ம கிட்டேருந்து வரக்கூடிய எண்ணங்கள், எண்ண அலைகளை வந்து அடக்கி அதை வந்து ஒரு சேனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு வழிக்கு வரும்பொழுதுதான் அந்த இது வந்து நிலை வந்து நிலைக்கும். ஸோ அந்த அநாகத சக்கரத்தை குறிக்கிறதே வந்து சுப்பிரமணியருடைய யந்திரம் தான், அந்த சக்கரம் தான். ஸோ ஆத்மா ரிசைட் ஆகிறதும் அந்த இடம்தான். அதே மாதிரி முருகருக்கு வந்து நிறைய பெயர்கள் உண்டு.
அதுல ஒரு பெயர் வந்து அவருக்கு பேர் ஷடாச்சரன். ஷடம்னாக்க இந்த உடம்பு, இந்த உடம்புக்கு அதிபதி அப்படின்னு சொல்றது வந்து முருகர். அதே மாதிரி இன்னொரு பேர் உண்டு, குஹன். குஹ்யம், குஹன் அப்படின்னு சொன்னாக்க ரகசியம்னு அர்த்தம், ரகசியமான இடம். அதே மாதிரி கந்தன். கந்தன்கிறது வந்து நம்மளுக்கு வந்து 72,000 நாடிகள் இருக்கு இந்த உடம்புல. இந்த 72,000 நாடிகளும் இணையக்கூடிய ஒரு இடம் அது வந்து இந்த நாபி கமலத்துக்கிட்டக்க இணையும். அந்த இடத்துக்கு பேரு கந்தன்னு பேரு. ஸோ இதெல்லாம் ரகசியமான ரொம்ப மிக முக்கியமான பெயர்கள், சுப்பிரமணிய சுவாமியினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான பெயர்கள். அதே மாதிரி இந்த 6 ஆதாரங்களுக்கும் அதிபதி, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்கை நிலை. இந்த ஆக்கை நிலை வரைக்கும் இருக்கக்கூடிய அதிபதியாக இருப்பவரே வந்து முருகப்பெருமான் தான். ஒரு ஒரு தெய்வத்தினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை அவங்க வந்து எதை குறிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க எல்லா தெய்வத்தினுடைய வடிவத்திலையும் ஒரு நாகம் வந்து இருக்கும். அது வந்து நம்மளுடைய குண்டலினி லெவல், எந்த லெவல் வரைக்கும் அந்த தெய்வம் வந்து ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிறத காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னாக்க விநாயகருக்கு வந்து தொப்புள் கொடியில வந்து நாகம் இருக்கும். ஸோ அவர் வந்து மூலாதாரத்திலேருந்து ஆரம்பிச்சு மணிப்பூரகம் வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் அவர் வந்து ஆட்சி செலுத்துவார். அதே மாதிரி மூலாதாரத்துக்குன்னுடைய அதிதேவதையும் வந்து விநாயகரும் காளியும் தான். ஸோ அந்த விஷயங்களுக்கு வந்து அவர் வந்து இது பண்ணுவார். இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து பரமசிவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து கழுத்தில் இருக்கும். ஸோ இந்த பஞ்சபூத தத்துவங்களுக்குரிய எல்லா விஷயமும் இங்கே தான் முடியறது. மூலாதாரத்திலேருந்து ஆரம்பித்து விஷுத்தியில முடியும். விஷுத்திங்கிறது வந்து ஆகாய தத்துவத்தை குறிக்கக்கூடியது. ஸோ அவர் வந்து இந்த பஞ்சபூத தத்துவங்களை இயக்குபவர் அப்படிங்கிறது வந்து அங்கே வந்து குறிக்கும். ஸோ அதே இது முருகப்பெருமானுக்கு போகும்போது சர்ப்பம் வந்து கீழே இருக்கும். அப்போ அவர் வந்து அந்த குண்டலினி சக்தியை ஃபுல்லா வந்து ஆட்கொண்டவர் அப்படிங்கிறத காட்டுறது. மயில் வந்து ஆசை அப்படிங்கிறத குறிக்கிறது. அந்த மயிலை வந்து தொடையில வச்சு அப்படி இது பண்ணிட்டு இருப்பார். ஸோ அந்த ஆசையை வெல்லும் பொழுது, வென்று அந்த சரவண பவாங்கிற மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த செங்கதிர்வேல் வந்து நமக்கு வந்து கரெக்டா வந்து ஆக்கை நிலையில வந்து காட்டும் அப்படிங்கிறது தான் ஓம் சரவண பவா. நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் வரியிலேயே வந்து அந்த விஷயத்தை சொல்லிடுறாங்க கந்த சஷ்டி கவசத்துல. ஸோ அந்த விஷயத்தை நம்ம சொல்லும்பொழுது என்ன, சஷ்டியை நோக்க சரவண பவா என்ற மந்திரத்தை சொல்லும் பொழுது ஆக்கை நிலையில் அந்த செங்கதிர் வேலானது வந்து நமக்கு வந்து தென்படும். அந்த குண்டலினி சக்தி வந்து அங்க போய் அங்க ஆக்கை நிலையிலிருந்து நமக்கு வந்து காட்சி அளிப்பார் அப்படிங்கிறத வந்து காட்டி கொடுக்குறது. ஸோ அந்த முருகப்பெருமானை வேண்டும் பொழுது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், நமக்கு வேணுங்கிற தன லாபங்கள் கிடைக்கும், நமக்கு வேணுங்கிற ஐஸ்வர்யம் கிடைக்கும், நமக்கு வேணுங்கிற புகழ் கிடைக்கும், நமக்கு வேணுங்கிற பூமி லாபம் கிடைக்கும், நமக்கு வேணுங்கிற ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
ஸோ அவர் வந்து சர்வம் அப்படிங்கிறது வந்து இந்த கதை இதிகாசத்துலேருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இவருடைய க்ஷேத்திரங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான க்ஷேத்திரங்கள் 6 படை வீடு, அது எல்லாமே போய் பார்க்கலாம். அதிலும் மிக முக்கியமாக வந்து திருச்செந்தூர் முருகன் அந்த ஸ்தலத்தை வந்து போய் பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மீதி இன்னும் டீட்டெயில்ஸுக்கு அடுத்த இதில் பார்ப்போம். நன்றி.